என்று வைத்துக் கொண்டால் கூட சுமார் 300 வீடு தான் இருக்கும்.
ஒரு பாகத்திற்கும் ஒரு PLA2 கட்சி ஒரு 5-6 கட்சி கூட்டணி இருக்குது, 5-6 பேரும் PLA2 பெற்றிருப்பாங்க, 5-6 பேரும் போங்க.
அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி 300 வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 50 வீடுனா கூட 6 நாள், கூடுதலாக 2 நாள் எடுத்துட்டா 8 நாளில் இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம்.
அதில் தவறு இருந்தால் அந்த தவறு சுட்டி காட்டுங்க, அவர்கள் அதை சரி செய்வாங்க. இதில் எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது.
அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு 2-3 நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட
ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வர்றாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாது.
தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும்.
அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழும்பி இருக்கிறது.
தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது.
அந்த காரணத்திற்காகத்தான் இந்த SIR நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் 21 ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ வருது.
அதோடு
இன்னைக்கு உதாரணமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது.
நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில்
அப்பொழுது அங்கே ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் 1600 வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டடம் முழுசு இடிச்சிட்டாங்க.
ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள்.
இடிச்சு ஒரு வருஷம் ஆகியும் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர் பெயர் இடம்பெறல, வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருக்குது. உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சிக்கு போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடெல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது, அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சேன்.
இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல்.
எந்த வித நடவடிக்கை எடுக்கல. இன்ன வரைக்கும் வாக்காளர் பட்டியல் இருக்குது.
இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது.
இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது.
இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் எழுப்பட்டிருக்கின்றது.
அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காளர் பட்டியலில் இருந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்டது நிலையெல்லாம் மாற வேண்டும். இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து விடுவிக்க வேண்டும். முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ, எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும்.
தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா? அப்படியே அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான்
இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், எஸ்ஐஆர் தொடர்பா உச்ச நீதிமன்றத்துல திமுக வழக்கு தொடர்ந்துருக்கு.
இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது.
அதுல அதிமுகவும் தன்னை இணைச்சுக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கீங்க.
தூத்துக்குடியிலே
ஆமா,
இது ஒரு
சமூகத்துறை அமைச்சர்
ஏன்னா இதுல
தவறான அடக்கம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்.
சில தவறான தகவலை திமுக பதிவு வச்சா அதை சரி செய்வாங்கல்ல. மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை நாங்க உண்மை நிலையை எடுத்து சொல்வது தான் நாங்கள் போயிடுவோம், ஜாயின் பண்ணியிருக்கோம்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில
அதுல இல்லைன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படும்.
6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக
என்ன அவர்களுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன?
திமுகவினுடைய அமைச்சர், சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார்.
ஏன் பதறாங்க, ஏன் அலறாங்க?
அதற்கு 104 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார்.
ஊடக நம்பர் பத்திரிகை அத்தனை பேருக்குமே தெரியும், தெரியாத ஒண்ணுமே கிடையாது.
எவ்வளவு ஒரு மோசமான செயல்!
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துறதுக்கு திராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது எல்லோருக்கும் தெரிகிறது.
ஏதோ SIR வந்தா மக்களுக்கு வாக்களை திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்ய இது கண்டனத்துக்குரியது.
6999 சிறுமிகள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அமைச்சர், இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
என்ன அவர்களுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன? ஏன் பதறாங்க, அலறாங்க? அதற்கு 104 கோடி ஊடக நம்பர் அத்தனை பேருக்குமே தெரியும்
திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி கொடுமையான
காரணமே. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏதோ SIR வந்தா மக்களுக்கு வாக்களை திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நல்ல அமைச்சர் ஏன்
அமைச்சர் செயல்படுகின்ற
அதற்கு 104
திறமையற்ற ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை மீண்டும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே இன்றைக்கு தொடர்ந்து
ஆமாமா அப்படியே ஒரு தவறான தகவலை
ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர்கள்தான் வாக்காளர். அதே போல பிஎல்ஓ தான் இல்லாவிட்டால் இது உண்மையாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்க
அந்த அவரிடத்திலே காவல்துறை சரியான முறையில் நடவடிக்கை
வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய
ஒரு தவறான
வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் அந்த படிவத்தை
வாக்காளர் அதே
வாக்காளர் பட்டியல் இடம்பெறாத போயிடுது. இது தவறு.
பிஎல்ஓ தான்
பிற கட்சிக்கு கூட ஆதரவாக பேசலாம், உண்மையான வாக்காளர் பட்டியல் தயார் பண்ணணும்.
இது உண்மையாக
ஆக பிஎல்ஓ ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை அந்த வாக்காளர்
வாக்காளர்.
விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது. ஏன் இவ்வளவு குளறுபடி? இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமிப்பதில் இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க? ஆக இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தினால்தான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது. இன்னொன்று, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, SIR அறிவிச்சிருக்குது. சுமார் 21 ஆண்டு காலம் இந்த பணி மேற்கொள்ளல. இதற்கு முன்பு 8 முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க. அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க, அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுட்டே இருக்குது. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் SIR பணி முக்கியம், SIR முக்கியம். அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். SIR என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க, இப்ப SIR என்றா கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல. இதுல என்ன தவறு இருக்குது? காலம் போதாதுங்கிறாங்க. ஒரு மாத காலம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு PLO அரசு அலுவலரை நியமிக்கிறாங்க. அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒப்படைக்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது. தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள ஸ்லிப் கொடுக்குறாங்க. இப்போ 5 நாளில் கொடுத்துட்றாங்க. ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் 5 நாட்களில் அந்த பூத் ஸ்லிப் கொடுக்கப்பட்டு அவர் போய் வாக்களிக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்துருக்குறாங்க ஒரு பாகத்திற்கு. சுமார் 1200 வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் 300 வீடு தான் இருக்கும். அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி 300 வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 50 வீடுனா கூட 6 நாள், கூடுதலாக 2 நாள் எடுத்துக்கிட்டா 8 நாளில் இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம். அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு 2-3 நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட PLO அவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொண்டு கொடுக்கலாம். அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது. ஆனால் திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியலில் இறந்தவரெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடாது. அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லாத இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தா திருட்டோட்டு போடுறது வசதி. தேர்தல் நாள் போது இறந்தவர்களாம் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க.
அது திமுக கை வந்த கலை. அதனாலதான் இவ்வளவு பயம். இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் PLA2 போட்டுக்கிறோம், ஒவ்வொரு கட்சிக்கும் PLA2 போட்டுக்கிறோம். அவர்கள் PLO போய் வீடு வீடாக அந்த படிவத்தை கொடுக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளார் என்று அவர்கள் கண்காணிக்கலாம். அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஏன் இறந்த ஒரு ஓட்டை நீக்க என்ன தவறு? பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்டில் புதுசாக ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு. ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று இருக்கிறாரு. இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது. அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் களவுமா பிடிச்சு எங்களுடைய கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறையிட்ட. அவர் மீது வழக்கு போட்டார். 15 நாள் சிறையில் இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் SIR இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. ஆக இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் அவர்களுக்கு PLO2 இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிக்காரருக்கு PLA2 இருக்கிறாங்க. எனக்கு பல கட்சி ஒன்றாக இணைந்துதான் நீங்க சொல்றீங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு PLA2. அவர் கட்சி ஒரு 5-6 கட்சி கூட்டணி இருக்குது, 5-6 பேரும் PLA2 பெற்றிருப்பாங்க. 5-6 பேரும் போங்க, அதுல தவறு இருந்தா அந்த தவறு சுட்டி காட்டுங்க, அவர்கள் அதை சரி செய்வாங்க. இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வர்றாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும். தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த காரணத்திற்காகத்தான் இந்த SIR நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன்னா 21 ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ வருது. இன்னைக்கு உதாரணமா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் 1600 வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டணம் முழுசு இடிச்சிட்டாங்க. இடிச்சு ஒரு வருஷம் ஆகியும் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர் பெயர் இடம்பெறல, வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருக்குது. உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சியர் போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடெல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது, அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சேன். எந்தவித நடவடிக்கை எடுக்கல. இன்ன வரைக்கும் வாக்காளர் பட்டியல் இருக்குது. இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது. அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காளர் பட்டியலில் இருந்துட்டு. ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும். இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து விடுவிக்க வேண்டும். முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ, எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், எஸ்ஐஆர் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடர்ந்துருக்கு. அதுல அதிமுகவும் தன்னை இணைச்சுக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கீங்க.
ஆமா, ஏன்னா இதுல சில தவறான தகவலை திமுக பதிவு வச்சா அதை சரி செய்யணும்ல.
இது ஒரு கபட நாடகம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை நாங்க உண்மை நிலையை எடுத்து சொல்வது தான் நாங்கள் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதுல இல்லைன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பாங்க. என்ன அவங்களுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன? ஏன் பதறாங்க? ஏன் அலறாங்க? உங்களுக்கு ஊடக நம்பர் பத்திரிகை அத்தனை பேருக்குமே தெரியும், தெரியாத ஒண்ணுமே கிடையாது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஏதோ எஸ்ஐஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறிபோயிரும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க. இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு பல முறை இந்த எஸ்ஐஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்குது. 8 முறை நடந்திருக்குது இதுக்கு முந்தி. ஆக அப்பெல்லாம் பதறல. ஸ்டாலின் அவர்கள் பதறத்துக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள், அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுகின்ற வாக்காளர்கள், இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே கள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது, எஸ்ஐஆர் வந்துவிட்டார். அதனாலதான் இந்த குளறுபடியை, இந்த அவதூறு செய்தியை பரப்பி வர்றாங்க.
பிஎல்ஓ போகும்போது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
சார், பிஎல்ஓசி டிஎம்கே
கூடவே போறாங்க.
யாருங்க?
பிஎல்ஓஸ் போகும்போது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க கூடவே போறாங்க.
ஆமாம்மா, நிறைய போயிட்டு இருக்கிறாங்க. சில இடத்துல படிவத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக வாங்கிக்கிறாங்க. அதை நாங்கள் அதைத்தான் நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்கள் கருத்து தெரிவிப்போம். ஆக பிஎல்ஓவுடைய பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர்கள் தான் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்க வேண்டும். அதே போல பூர்த்தி செஞ்ச பிறகு அந்த பிஎல்ஓ தான் அதை பெற வேண்டும். இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க முடியாது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திமுக வாக்களிக்கிறவர்களை சரியா செஞ்சிருவாங்க. வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தா அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அங்க தலைமையில கொடுக்க மாட்டாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க, வாக்காளர் பட்டியல் இடம்பெறாத போயிடும். இது தவறு. எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசுறேன், எங்க கட்சிக்கு மட்டும் ஆதரவாக பேசல. உண்மையான வாக்காளர் பட்டியல் தயார் பண்ண வேணும். ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த வாக்காளருக்கு கொடுக்கணும். அதில் பூர்த்தி செஞ்ச பிறகு அந்த வாக்காளர் பட்டியல் அவர்கள்தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும்.
அதே மாதிரி பிஎல்ஓஸ் வந்து நிதியை விடுவிக்கிறதுல வந்து ரொம்ப காலதாமதப்படுத்தி வர்றதாகவும் களத்தில் மக்கள் நல பணிகள் செய்யறதுல கொஞ்சம் இழுபறி நிலை நீடிப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அவர்கள் எப்பொழுதுமே வருட வருடம் குறிப்பிட்ட காலத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறதில்ல. இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவித்தார், இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதியில் ஜிஎஸ்டி பிடிச்சிப்பாங்க, 18% பிடிப்பாங்க. அதை வந்து இனி அரசாங்கமே வழங்குன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கலை. நான் 2 நாளைக்கு முந்தைய ட்விட்டர்லாம் கொடுத்துருக்குறேன். உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்துருக்கிறேன். என்ன அதுக்கு முறையாக பதில் வரல.
சார், சிறுபான்மையினர்
அதிமுக வந்து குடும்ப ஆட்சி இருக்கு, உங்களுடைய மகன் மருமகனுடைய தலையீடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் குற்றம் சாட்டியிருக்காரு.
ஒரு நாளாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா கோவையில்? ஒரு நாளாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? இங்கிருந்து பிரிஞ்சு பல பேர், அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க. அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்களா? அவருக்கு வேறு குற்றச்சாட்டு கண்டுபிடிக்க முடியல, இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ஆனா உதயநிதி சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமினாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு.
சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி
எடப்பாடி பழனிசாமினாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு உதயநிதி.
என்ன யாரு?
உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமினாலே காரும் காலும் தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்றாரு.
எனக்கு அது புரியலையே.
காரணம் நம்ம டெல்லி போனது மாத்திரம் கால்.
அதாங்க வேணுமென்றே திட்டமிட்டு இப்படி செய்தி சொல்றது, வேற எந்த செய்தியும் கிடைக்கல. ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சம்மந்தமில்லாத பேசுறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். நல்லா புரியுதுங்களா?
சார், இது வரைக்கும்
ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா திமுக அதைத்தான் பார்க்குது. இப்போ கூட என்ன, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்குறாங்க, அதிமுக ஆட்சியில் என்ன குறைன்னு சொல்றாங்களா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியில இருக்கு, இப்படித்தான் சொல்ல முடியும். தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார், அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதுல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும். தெளிவா நீங்க பேட்டியில் போடுங்க, அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய முதல் வேட்பாளர் EPS. தெளிவாக உங்க கூட்டத்தில் வந்திருக்குது, எல்லா பத்திரிகையிலும் வந்துவிட்டது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க, இது சரியல்ல. அதிமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்கானு? இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில் அதிமுக.
முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சேர்ந்தவர். அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது, இருந்தா தானே செய்யறதுக்கு. அவ்வளவு இந்த 4.5 ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும், அகற்ற வேண்டும். மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது, அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார். உங்க மேம்பாலம் இருக்குது, இது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம்? நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர், அத்தனை ஊடக நண்பர் இருக்குது, பத்திரிகை நண்பர் இருக்கீங்க. நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க, எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க. ஒரு 55% பணி முடிவுபட்டு விட்டது. ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணின்னு இருக்குது, அது நிலம் எடுக்கணும், அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் ஒயர்லாம் மாற்றி எடுக்கணும், குடிநீர் குழாய்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், அங்க இருக்கின்ற மின் கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆயிரும். சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு ஆயிரும். அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக 2 ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு 3 ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது. ஆட்சிக்கு அந்த பிறகு கிடப்பிலேயே போட்டாங்க. 2 வருஷம் பணியே செய்யல. உங்களுக்கு அத்தனை ஊடக நம்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிற உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க. எவ்வளவு பச்சை பொய். இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சியில். சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணி செய்யறாங்க. எங்க ஆட்சியை தொடர்ந்தா நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம், பாலத்தை திறந்திருப்போம்.
அதிமுக அனைவரையும்
அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார். நிதியே ஒதுக்கல, நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை, தமிழகத்தில் மட்டும், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது.
அதிமுக வந்து அனைவரும் ஒருங்கிணைக்க பாஜக தான் தன்னை வந்து சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
சார் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனது சார்.
இல்ல, பாஜக பின்னணியிலிருந்து இயங்குறா.
அது முடிஞ்சு போனது, அதை பத்தி ஏன் பேசுறீங்க? இன்னும் எங்க கட்சியில் அவர் இல்லை, அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை
சார், செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கியதுக்கான
சார், தொழில்
2017ல ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்த மாதிரி
காரணத்தை சொல்லியிருக்கீங்க. செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கியதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கீங்க. சசிகலா கட்சியிலிருந்து நீக்கப்படுறதுக்கான காரணம்
சார். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறீங்க? உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும், இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும், ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும். இதையெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எந்த பயனும் இல்லை.
ஆனா 2017ல ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்த மாதிரி மீண்டும் இணைவார்கள் விரைவில் சொல்றாங்க.
சார், தமிழ்நாட்டில் நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் உள்ள கொண்டு வந்ததை சொல்றாங்க.
2017 போன்று மீண்டும் விரைவில் கட்சி ஒன்றிணையும், எல்லாரும் ஒன்றிணைவாங்க அப்படின்னு ஒரு
சார், அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க. உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம். இதையெல்லாம் முடிந்து போய்விட்டது. அதிமுக மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த கேள்வியெல்லாம் இதோட விட்டுருங்க. அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன்.
சார்,
திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில மட்டும்தான் போட்டி, அதிமுக ஒன்னே
சார், ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு. எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க? அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு. அது எல்லா கட்சியிலுமே நடக்குது. இந்த கட்சியிலும் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன் காங்கிரஸ் இப்போ பேசுறது இல்லையா திமுக கிட்ட? எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க, திமுக கொடுக்க மாட்டேங்குது. ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு, கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னிருந்து தான் செயல்படுத்துது.
தமிழ்நாட்டில் நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நிறைய தொழிலாளர் ஈர்த்ததா சொல்றாங்க. ஆனா இந்த 4.5 வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் தமிழக அரசு தரப்புல அறிவிக்கல. எப்படி பாக்குறீங்க சார்?
தாங்க, நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன், வெள்ளை பேப்பரை காட்டினார். இதுதான் அவருடைய பதில். வெள்ளைய ஒரு பிரதான எதிர்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள், இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க. எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எவ்வளவு தொழில் வந்திருக்குது, எவ்வளவு நிதி வந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கேட்டால் வெள்ளை பேப்பரை நேற்றாரு. என்ன பதில் சொல்ல முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட தான் எல்லா புள்ளி இருக்குது, எங்ககிட்ட கிடையாது. அதை மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதன் மூலமாக 10,62,000 கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொல்றாங்க. 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சொன்னா சுமார் 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். எங்க வேலை கிடைச்சது? கோயம்புத்தூர்ல எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது? அத்தனையும் பொய். ஏன்னா வெள்ளை பேப்பரை காட்டினார்ல, அதுதான் உண்மை. எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றுட்டாங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் எல்லா துறையிலும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உள்ளாட்சி துறையில அந்த குடிநீர் வடிகால் வாரியத்திலிருந்து அங்க பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் 888 கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்தி. அது வரைக்கும் அது முழுமையான விளக்கம் கிடைக்கவே இல்லை. அதேபோல மதுரை மாநகராட்சியில் சுமார் 200 கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்குது. திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது. ஆக இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க. அதில் அண்மையில் வந்த செய்தி, எங்களுக்கு கிடைத்த தகவல், ஒவ்வொரு குவாரிக்கும் 10 லட்சம் ரூபா அந்த குவாரி உரிமையாளர் கொடுக்க வேணும். திமுக மேலிடத்து கொடுக்கணும். ஒவ்வொரு ஏக்கருக்கும், குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் 5 லட்சம் ரூபா கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டதாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில் அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க. நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள். ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அதிமுக கூட்டணியில டிவிகே இணைய வாய்ப்பு இருக்கா? அதிமுக கூட்டணியில டிவிகே.
சார், எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை வச்சோம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு கொடுத்தோம். 2024 சட்டமன்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். அதே போல் தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும், நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனா உங்களுடைய கொடி பறந்தது இல்லையா?
சார், ஒரே கேள்வி சார், சார் ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி.
கூட்டணி அஸ்திவாரம் போட்டாச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன?
அவரே போற
சொல்லு.